வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மறுபிறப்பு இல்லாமை. அதாவது பொதுவாக லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் குரு இருந்தால் மறுபிறப்பு இல்லை, கேது இருந்தால் மறுபிறப்பு இல்லை, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் இன்னும் சில விஷயங்களும் இருக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அல்லது அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தை வைத்து அவர்களுக்கு மறுபிறப்பு இருக்குமா இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நட்சத்திர அடிப்படையில் எடுத்துக்கும் பொழுது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் மறுபிறப்பு இருக்காதுங்க. அதே போல் மகர ராசிக்காரர்கள் மறுபிறப்பு இல்லாதவர்களாக இருப்பார்கள். மேலும் யார் ஒருவருக்கு தன்னுடைய வாழ்நாளில் சனி திசை நடந்து முடிஞ்சிருதோ, சரிங்களா, அவங்களுடைய வாலிபத்தில் சனி திசை அவங்களுக்கு வந்துடுது, ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே அவங்க சனி திசையை கடந்துடுறாங்க, அல்லது ஒரு அறுபது வயசு வரைக்கும் சனி திசை நடந்து முடிஞ்சிருது அப்படின்னா அவங்களுக்கும் மேக்சிமம் மறுபிறப்பு இல்லை என்ற ஒரு நிலை வந்து இருக்குங்க. ஸோ இதை தாண்டி அவரவருடைய சுயஜாதகத்தை வைத்து நாம் மற்ற விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.